Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சிம்பிளாக டேஸ்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் மெனு வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பிரைடு ரைஸ் செய்கிறதுக்கு இதில் ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு கப்பில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது வந்து நல்லா நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் பழைய அரிசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சாதம் வந்து நல்லா இருக்குங்க. அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி வச்சுட்டோங்க. இந்த தண்ணியில் வந்துட்டு நம்ம அளவெல்லாம் வச்சு வைக்கணுன்ட்டு இல்லை, ஏன்னா நம்ம அரிசி வந்து வெந்ததுக்கப்புறம் வடித்து தான் எடுக்க போகிறோம். இப்போ தண்ணி சேர்த்திட்டோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாசி மொக்கு, ஒரு ரெண்டு துண்டு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேங்க. இது சேர்த்திக்கலாம். இது வந்து நம்மளுக்கு அரிசியோடு வெந்து வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு அரிசி வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெண்டாக கட்டாகி வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ரைஸ் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் நீங்கள் நெய் சேர்த்துனீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாமே சாதத்தில் சேர்த்து வேக வச்சு வடித்து வச்சுட்டோங்க. இதுலேயும் சேர்த்துனோம்னா அதிகமாக ஃப்ளேவர் இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நம்ம இப்போ வெங்காயத்தை மட்டும் டைரெக்டாக சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பத அளவு நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு நெய் நிறைய சேர்த்துனோம்னாலும் திகட்டின மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துறேங்க. உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிச்சிருந்ததுன்னா நல்லெண்ணெய் கடலை எண்ணெய் சேர்த்துங்க, இல்லை அப்படின்னா ஆயில் சேர்த்திக்கோங்க. பத்து பீன்ஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம சாதம் வேக வைக்கும்போது குறைவாக தான் நம்ம உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ இந்த காய்களுக்கும் கொஞ்சம் சாதத்துக்கும் சேர்த்து ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. கால் ஸ்பூனுக்கு குறைவான மஞ்சத்தூளுங்க. இது லைட்டாக ஒரு எல்லோயிஸ் கொடுக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடலாங்க. இந்த வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு முக்கால் பதம் வதங்கி வரட்டும். நம்ம இன்றைக்கி வந்துட்டு பிரைடு ரைஸ் வந்து எப்போ செய்கிற மாதிரி வெஜிடபிள்ஸ் மட்டும் சேர்த்தாம இதுக்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துறோங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை வந்து குழந்தைகளெல்லாம் சாப்பிட வைக்கிறதுனா பெரும்பாடாக இருக்குங்க. இந்த மாதிரி ஏதாவது ரைஸில் சேர்த்தி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து நல்லா சாப்பிட்டுப்பாங்க. நான் நல்லா இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா அலசி வச்சுருக்கேங்க. இப்போ காய் வந்து நல்லா பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். ஏன்னா நம்ம எப்படியாவது குழந்தைகளையெல்லாம் கீரை சாப்பிட வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா தான் அவங்க சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு பெரியவங்களுக்குமே இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து ரைஸோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும். வதங்கட்டும். இப்போ நம்மளுக்கு காய் முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. நீங்கள் இந்த டைமில் ஏதாவது உப்பு காரம் செக் பண்ணணும்னா கூட செக் பண்ணிக்கலாம். நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்திக்கலாங்க. நம்ம சாப்பாடு செய்கிற அரிசிலையும் இதே மாதிரி செய்யலாங்க. நம்ம பாசுமதியில் செய்யும்போது இன்னும் ஒரு கூடுதல் சுவையாக இருக்கும். குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விடுறது வந்து கொஞ்சம் லைட்டாக நல்லா கலந்து விடணுங்க. ஏன்னா சாதம் வந்து உடஞ்சி போயிடும்.
அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்துட்டோங்க. நம்மளுக்கு வந்து முருங்கைக்கீரை ஃப்ரைட் ரைஸ் வந்து ஜம்முன்னு ரெடிங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த கடாயோட சூட்லையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் விட்டு எடுத்துட்டோங்க. நல்லா நம்மளுடைய முருங்கைக்கீரை ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா ஜம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடுறதுக்கு ஒரு அருமையான ரெசிபிங்க. இதோட சைடிஷ் பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல் இதெல்லாமே ரொம்ப நல்ல ஒரு காம்போவாக இருக்குங்க. தயிர் பச்சடியும் நல்ல ஒரு காம்போவாக இருக்கும். சரிங்களா? நமக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம். வா, நல்லா உதிரி உதிரியாக பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்த்துடலாங்க. நம்ம அந்த முருங்கைக்கீரை சேர்த்துனது கொஞ்சம் கூட ஒரு கசப்பு சுவை இல்லைங்க. அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.